அறியாதவன்.
அப்படி என்று அழுது கண்டு சிந்தனையாக இருந்தது. அம்மா, நீ அழ வேண்டாம், உன்னுடைய ஆவுகளையும் கோவுகளையும் எங்களால் முடிந்த வரைக்கும் நாங்கள் திருப்பி தருகிறோம் என்று அம்மனிடத்திலே நீ யாரு நான் யார் என்பது தெரியாமல் படிக்கு இதோ நாடக சாலையில் இருக்கக்கூடிய அவரை நான் அழைத்து உன் மகனுக்கு துணையாக ரதசாரதிக்கு அழைத்து வருகிறேன்.
ஆஹா ஆஹா ஓஹோ, என்ன மன்னனாகி விராட மன்னன் நேற்றைய தளத்தை தென்கோடி கானகத்தில் மேய்ந்திருந்த ஆவின் கொள்ளக்கூடிய பசுமந்தங்களை மடக்கி சென்ற திதிகத்தன் திடராஜன் முதலானவர்களை வெல்வதற்காக கெங்குப்பட்ட ஐயர் விராட மன்னன் பலாயினன் ஆணின் ஆடகட்டியவன் அன்னவர் அத்தனை பேர் அங்கு சென்று விட்டார்.
சென்றார். அத்தனை பேரும் அங்கு சென்று விட்டார்கள்.
ஆனால் அது ஜெயமா அவஜெயமா இன்னும் தெரியவில்லை.
இன்னும் தெரியவில்லை.
இன்றைய தினத்திலே வடகோடி கானகத்திலே மேய்ந்திருந்த பசுமந்தைகளை பாவியாகிய துரியோதன மடக்கி செல்ல அதை கண்ட அம்மன் குழந்தை அழுக உத்தரகுமாரன் பாலகஜாலையிலிருந்து வந்து, அம்மா நான் போகிறேன், துரியோதனாதிகளை கொல்லுகிறேன், எனக்கு சாரதி கொடுன்னு கேட்டார்.
வந்து போகிறேன், கொல்கிறேன். ஆமா, அம்மன் ஆக்கப்பட்டது
அதனால நாடகஜாலையில் இருக்கக்கூடிய பேடியானவள் ரதம் விடுவா, ரதம் விடுவதிலே வல்லவர், கை தேர்ந்தவர், சிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு வந்துங்க.
வல்லவர் அப்படின்னு நான் வந்து உங்களை பத்தி சொல்லல, இந்த உலகத்துல பெருமையா அந்த அவரை பத்தி பேசிக்கிறாங்கம்மா.
ஏன் ஆஹா ஆஹா
ஆனா எனக்கு தெரியாது என்னம்மா, உலகத்துல பெருமையா பேசிக்கிறாங்க.
பேசுகிறார்.
அவரை போய் அழைத்து வந்து உன் மகனுக்கு துணையாக ரதசாரதிக்கு அனுப்பு அனுப்பினு என்று உன்
நான் சொல்லி அழைத்து வருகிறேன். அவர் வந்தால் மாட்டை மடக்குவார், ரதத்தை நடத்துவார், ஜெயம் தருகுவார் அப்படின்னு சொன்னியா?
மடக்குவார், நடத்துவார், வருவார் அப்படின்னு தான் வந்திருக்கிறாங்க.
அது என்ன மொழி உரத்த பெண்ணே, அது என்ன மொழி உரத்த பெண்ணே, அது அந்த சின்ன பையனுக்கு வந்தா அந்த சின்ன பையனுக்கு வந்தா சின்ன பையனுக்கு அது சதமாக வைந்த தேசம், சதமாக வைந்த தேசம், சதமாக வைந்த தேசம் உதவன்.
சுவாமி, மன்னவா, சுவாமி, சுவாமி, மன்னவா,
இல்ல வர மேடி ரதம் ஓட்டுவாளாம், வல்லவராம், நல்லவர், உத்தரகுமார பேர் பெற்றவன். எங்களை கண்டால் கை கட்டி வாய் மூடி கப்பம் காண கட்டக்கூடியவன். எதுவோ விதியின் கொடுமை. ஒரு வருட காலம் அவனிடத்திலே அடங்கி ஒடுங்கி எங்க வீரமெல்லாம் குன்னி நாங்கள் இருந்து காலம் கழித்து விட்டோம். ஆனால் மன்னனுக்கு உதவி செய்யலாம். சின்னஞ்சிறு பாலகன் வில்லை எப்படி எடுப்பது, அம்பை எப்படி தொடுப்பது, ஞானி எப்படி வெளுத்துவது தெரியாத ஒரு சின்ன பயலுக்கு நான் போய் ரதம் நடத்துவது.
சுவாமி மன்னவா, ஆசையாக ஒரு வருஷம் போஜனம் தானளித்தார். ஆசையாக ஒரு வருஷம் போஜனம் தானளித்தார். போஜனம் தானளித்தார். அவருமே சுவாமி, நம்மளுக்கோ உண்ண உணவு உடுத்த ஆடையும் ஓர் வருட காலம் இந்த வயிற்றிற்கு அன்னம் கொடுத்த வீட்டிற்கு பிண்டகம் செய்யக்கூடாது என்று உலகத்திலே பெரியோர்கள் சொல்வார்கள்.
ஓ, ஓர் வருட காலம் உண்ண உணவும் உடுத்துவதற்கு ஆடையும் தங்குவதற்கு இல்லறமும் இது எல்லாம் கொடுத்தார், நமக்கு ஆதரித்தார்.
ஓர் வருட காலம் உணவும் ஆடையும் தங்குவதற்கு இடமும் கொடுத்தார், ஆதரித்தார்.
அவருக்கு ஒரு ஆபத்து என்றால் உதவி செய்ய வேண்டும்.
ஆபத்தென்றால் ஆமா சுவாமி.
அது பையனுக்கு
சுவாமி
அது சொல்லறிதாகிய மண்ணு புரிந்திட சொல்லறிதாகிய மண்ணு புரிந்திட சொல்லறிதாகிய மண்ணு புரிந்திட வல்லமை புரிந்து செல்வனுக்கு.
அண்ணா
பாடகசாலையிலே பாடம் கற்பித்து வரக்கூடியவன் அவனை அழைத்து சென்றால் அவனுக்கு நான் ரதம் நடத்துவது, அது உன் கண்ணினால் பார்ப்பது, இது எல்லாம் என்னுடைய விதியா?
சுவாமி, அவன் சின்ன சிறுவன் என்று உன் சிந்தையில் எண்ணாதே. ஓகோ சுவாமி, இப்படி நீ மோடி செய்தால் ஒப்பில்லாத ரதநாதை ரத வீரா. சுவாமி, இப்படியெல்லாம் ஏடா குணமாக சின்னஞ்சிறு பாலகனுக்கு நான் எப்பேற்பட்ட வலிமை பொருந்திய
சகல விதமான நீதிமுறைகளை நீங்கள் உணர்ந்தவர், நல்லது கெட்டது தெரிந்தவர், வில் சிறந்தவர்.
வந்தவர், தெரிந்தவர், சிறந்தவர்.
இப்படி நீங்களே மோடி செய்தால் எப்படியாகும்?
சுவாமி, சின்னஞ்சிறு பாலகன் என்று நினைக்காதே. ஏன்னா அவங்க உப்பு தண்ணி ஜோத்து நாம சாப்பிட்டுருக்கிறோம் சுவாமி.
உப்பும் தண்ணியும் கொடுத்தவளை உள்ளடக்கம் நினைக்க வேண்டும்.
என்னனே ஆனா சின்னஞ்சிறு பிள்ளை அவனை கூட என்னுடைய வலுவுக்கு அவனை அழிச்சிட்டு அவனை கூட போலாமா? அவனை உட்கார வச்சு நான் தேர் ஓட்டலாமா?
அடி அம்பில்லாத பேசு வார்த்தை
சுவாமி
பேசக்கூடிய வார்த்தை அன்பான வார்த்தை இல்லை. அந்த துய்ய குல ராஜனுக்கு மைந்தனுக்கு பாகனாக போகவோ இன்னும் ஏகவோ என்ன அப்பேற்பட்ட ராஜனுக்கு நான் மகனாக அமைந்திருக்கு.
சுவாமி
நான் பாகனா போகிறேன்னா அதை விட பாக்கியமில்லை.
சுவாமி
ஆனால் பன்னிரண்டு வருடம் கைகாலெல்லாம் கட்டி போட்டது போல இருந்தது.
ஆ உண்மைதான்.
எப்போது துரியோதனாதிகளை அடித்து சதக்கரிக்கலாம், என் நெஞ்சமெல்லாம் நிற்கலாம் அப்படி இருந்தேன்.
அப்படி என்று ஆ
அந்த நேரம் இன்று வந்து ஒத்துக்கொண்டது. என்ன அந்த அம்மனத்தை சென்று
சுவாமி, அந்த அம்மனிடத்திலே வாக்குறுதி கொடுத்து விட்டேன். நீங்க மனதிலே எதுவும் நினைக்காமல் படிக்கு அந்த குழந்தைக்கு வந்து ரத ஜாதியா நீங்க போயிட்டு மாட்டை திருப்பிட்டாங்க.
ஏய் பேடியத்தை சென்றேன், இந்த சங்கதியை உரைத்தேன், அவர் ஒத்துக்கொண்டார் ரதம் நடத்துவதற்கு.
ஆ உரைத்தேன். ஆ அப்படி ஆகட்டுமா?
அவன் அந்த அம்மாட்ட சொல்லி நான் பார்த்து
ஆ போகோ அம்மா,
பணிமாது
அவரிடத்திலே சென்று சில
பேடிநாயகத்தை அழைத்து வந்துட்டேயா?
அழைச்சிட்டு தான் வந்திருக்கம்மா.
எங்க இருக்குது காட்டு.
சுவாமி
அங்க இருக்காரு
அம்மா,
இங்க இருக்காரா? பாத்துட்டு வரேன் போ.
அதோ பார்த்தாயா, அவர்தான்.
ஆஹா, பேடிநாயகம்
மகாராணி.
ஐயா ராஜர் மெச்சும் பேடி என் மைந்தரோடு வேசமாக கூடி. ஐயா ஐயா ராஜர் மெச்சும் பேடி என் மைந்தரோடு வேசமாக கூடி ராதாந்திருப்பி ஆசையாக நாடி ராதாந்திருப்பி பேடி.
மகாராணி.
இருறா, அதுக்கு அதான் என்ன தெரியாதா? நான் என்ன சொல்றேன், என் மகனோட கூடி ரதம் ஓட்டிட்டு போனா போதும்.
கூடு ரதா நான் மகாராணி என்ன வார்த்தை அம்மா?
ஆமா ஆமா. ஆ
என்ன வார்த்தை அம்மா?
துரியோதனன் மன்னன் மன்னன் அம்மா,
அது என்ன வார்த்தை அம்மா? துரியோதன மன்ன மன்னனம்மா
என்ன வார்த்தை அம்மா, துரியோதனன்
மூணாவது மைந்தன் பாலனம்மா
சின்ன பாலனம்மா.
அண்ணாதான் சொன்ன போது சும்மா அம்மா என்ன குட்டி மகன் தன்னை என்ன குட்டி மகன் தன்னை ஏகினால் அன்னை ஏகது என்ன மகாராணி துரியோதனன் பலம் கொண்ட சேனை உடையவன்.
இங்கே வருவோம். ஆமா சரி
என்ன வீராதி வீரர்கள் தான் வில்லிலே தேர்ந்தவர்கள் அவனை பக்கம் இருக்காங்க.
சரி தெரியும்,
ஆனா உன் மகன் சின்னஞ்சிறு பாலகன், அவனை கூட்டி நான் அங்கு சென்றால் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ ஒன்று என் மனம்
இருக்கட்டும். எது நடந்தாலும் என் புள்ள பாத்துக்கும்.
பாத்துக்குமா?
நீ ரதம் ஓட்டினா மட்டும் போதும்.
சரியாகட்டும், உன் மகனை என்னோட அனுப்பி
ஆனா உன்னை உன்னை வேற கூட்டு வர சொல்லிட்டேன். உன் மூஞ்ச பார்த்தா என் புள்ள உன் கூட வருவானான்ற சந்தேகமாகுது.
இருக்கட்டும்.
சரி இருக்கட்டும், இங்கே இரு வேணாம்.
ஆஹா
கண்ணே ருத்ரா, ஏய் இருக்கிற மூஞ்சி மேல போடுற போடுற.
என்னடா இது?
உன் மவன்
நம்ம கட்டி தூக்கிட்டு வராம்பா.
எட்டிட்டு வரனா அவன் கட்டிக்கிட்டே வந்துட்டான்.
கட்டிட்டு வருவான். என் புள்ள கட்டிட்டு வருவான்.
ஆமா ஆமா ஆமா.
என் புள்ள வீரன்.
எதிராக ஜெயிக்கிறதா எப்படி வந்தியா?
ஆ
ஆயுதங்களை கொண்டு மூட்டையாக கட்டி கொண்டு வந்திருக்க.
பார்க்கும் போதே தெரியுதுடா நீ ஜெயிப்புன்னு.
அம்மா, அப்படியாக தேர் சாரதியாக ரதச்சாரதி கொண்டு வந்து சொல்றியே யாரு?
ஆளு கொண்டான்ட்டான். இங்க பாருங்களா,
அம்மா ஆ ஆ பாத்தியா?
என் கையை பாக்குறியா? என் விரல பாடுறா. இப்படியே பாத்தியா? வா கிளம்பு கிளம்பு. அவன் இல்லடா, இங்க வா.
சொல்லிக்கிறேன்.
அவன் இல்ல, இங்க பாரு.
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா,
என்ன
அம்மா பியாடிதான் சாரதி என்று
டேய், என்ன
அம்மா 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 அம்மா, நான் அப்படியே திரும்பி சொல்லுமா.
அம்மா மூஞ்சி வச்சுடா.
அம்மா, அவளை திரும்பி சொல்லுமா. அம்மா
பேடி
அம்மா,
பேடி, கொஞ்ச நேரம் முகத்தை அந்த பக்கம் திருப்பி
ஏமா கிட்ட கூப்பிட்டா
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, அவளை திரும்பி சொல்லுமா.
ருத்ரா, பேடி அப்படி இருக்குது.
அம்மா,
அதாவது ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல.
அவள் முகத்தை பார்த்தாயானால் ஆணும் பெண்ணும் இல்லாத அடி என்று சொல்லக்கூடிய பேடியை அவள் ஒரு பொண்ணு சொல்லு.
ம் ம்
அம்மா,
நான் ஒன்னே ஒண்ணு சொல்லட்டா? இருறா, வாந்தி எடு வாந்தி எடு ஆயிரா. ஐயோ, வாந்தி எடுத்த அப்புறம் அவரை பார்த்தா எனக்கு எப்படி தெரியுமா தோணுது?
எப்படி தெரியுது?
அந்த பரமானு பேடியும் எண்ணி பார்க்க கரிய மேலா.
அவன்
பழகா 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 முன்னே இப்போங்க
என்னது
பரமசிவத்தை பார்த்திருக்கேன். டேய் இருறா,
பரமனை போய் என்ன போய் கொடுத்தாங்க.
டேய் இருறா, அர்த்தானா டேய் இருங்க, டேய் அர்த்தானார் ஈஸ்வரனை பார்த்திருக்கியா?
என்ன பிள்ளைங்க மூஞ்சி பண்ணலாமா? என்னம்மா அவன் மூஞ்சி பண்ணலாமா? ஏன் சொல்றேன் இவ்வளவு ஒண்ணு சொல்றீங்க?
ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு நினைச்சுக்கணும்.
அம்மா
நீ டேய் நீ என்ன முகத்தை பார்க்கும்போது அது முன்புறமாக உட்கார்ந்து போகும்.
கவுல் அடிட்டு வாயம்மா, கவுல் அடிப்பா அப்படி திரும்பி சொல்லுவோம்.
ஆமா, அது ஒன்னாட்ட குடிக்காத கிடக்குறான்.
அம்மா அம்மா அங்க ரவகளத்து பேடி அவன் அவன் அம்மா அங்க ரவகளத்து பேடி அவன் அம்மா தங்கமையவா பார்த்தானால்
தம்பி ருத்ரா.
அப்படி இவள் முன்னே வந்தாயானால் மாநில மக்கள் கோயில் குளம் செல்லக்கூடியவர்கள், ஊர் பிரயாணம் செய்யக்கூடியவர்கள்.
ம் ஆ ஆ ம் ம்
அப்படி போகிற போது இவன் முன்னால வந்தா ஐயோ ஆணும் பெண்ணும் தேடி வந்தாலே அபசகனம் என்று திரும்ப அப்படியே
டேய் வாடா. டேய் இருடா. ஒரு பொதுவாவே அவரை பார்த்தா அவனுக்கு பிடிக்கல.
ஐயம்மா அவ கிட்ட வந்தது புறநாத்தாயே.
ருத்ரா, ஆடாங்க அழகால் இருந்தால் என்ன வீரம், அவர்களாலே என்ன
அவர்களாலே
ஒரு ஆம்பளை ஒரு மனுஷன் அழகா இருந்துட்டா போதாது.
அம்மா
இருடா, அழகா இருந்துட்டா போதாது. அவன் அழகா இருக்கிறான்னாக்கா அவன்கிட்ட ஒண்ணுமே இருக்காதுன்னு அர்த்தம்.
அம்மா அழகில்லை என்றால் உலகத்தில் வாழ்வது கஷ்டம்.
நான் சொல்றதே கேள்றா, பாக்குறதுக்கு தான்.
எம்மாவளை எம்மாவளை அடிக்கலாம் பாரம்பரிய.
டேய் எம்மா, இப்ப நீ பார்த்திருப்ப, நம்மலாம் வேட்டி சட்டை நல்லா வெள்ளையும் செல்லமா கட்டிட்டு போறோம்.
ஆமா
தேவந்தூர் ராமசாமி வாத்தியார பாத்துக்கிறே நீ?
பாக்கலையே.
நீ பாக்கல, ஆனா நான் பாத்துக்கிறேன்.
ஆமா சரிதான்.
பாக்குறதுக்கு பைத்தியக்கார மாதிரி தான் இருப்பாரு. இன்னைக்கு அந்த ஆளு அவர் எழுதின பாட்டை உலகம் பூரா எல்லா கூத்தாடியும் பாடிதான் சாப்பிட்டு சோறு சாப்பிட்றான்.
உலகம் பூரா பாடுறாங்க, சோறு சாப்பிட்றான்.
ஆனா பாக்குறதுக்கு இப்ப பிடிக்காது. அந்த மாதிரி பாக்குறதுக்கு அழகா இருக்கிறான்னு அழகா இல்லைன்னு நினைக்காத.
அம்மா அப்படி நீ சொல்றன்னு அவளை பாக்குற போது எனக்கு அங்கமும் தவிக்குதம்மா.
ம் ம் ம்
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, எனக்கு அங்கமோ தவிக்குதம்மா. இந்த ஆடு பெண்ணுகிட்ட
அங்க தவிக்கிறம்மா
ஆடோ பெண்ணோம் இல்லாமேடி.
ஓஹோ அம்மா, எனக்கு பந்தம்மா இருக்குதம்மா.
என்னடா
அம்மா பார்ப்பாவ எந்தனுக்கு
இந்த பாபாயை நான் பார்க்கும் போது
அம்மா பந்தம்மா இருக்குதம்மா பார்ப்பவ எந்தனுக்கு.
தங்க இல்லாமல்
சங்க இல்லாம எந்த சாரதி போறோம் போறோம் தட்டி கை கொட்டி நாங்க போறோம், தட்டி கை கொட்டி நாங்க போறோம்.
சாராதி உடனே போகிறோம்.
அம்மா கட்டி கையில கொட்டி அம்மா கட்டி கையில அம்மா கட்டியை இளவென்ன உதைத்து என்ன போல அரசகுலத்தில் பிறந்தவர்கள் ரதத்திலே ஏறி என்னோடு யுத்தம் செய்ய வந்தோர். ஏதேதியும் ஒரு ஒரு அரசகுமாரனா, இவன் ஒரு வீரனா, ஆனும் என்ன வீரன் சொல்லக்கூடிய பேடியை சாரதியாக கொண்டு வரானே. ரெண்டு கையால் கலைகள் என்ன சேன வைத்தால் என் வீரம் குண்டும், என்னுடைய வேகம் குறையும்.
ஆமா தட்டி கை கொட்டி சிரிப்பேன்.
அவளும் உலக மக்கள் என்னை போல அரசகுமாரனை பார்த்து நகைப்பான்.
உனக்கு தெரியாது தம்பி, ஏங்க வா. கை கொட்டி சிரிப்பார் அவனோடு நான் சென்றால் அப்படின்னு சொல்றேன்.
ஆமா, பங்கா பங்கா அந்த மூஞ்சி பாரு, பங்கா அந்த மூஞ்சி திரும்பி பாரு.
டேய் டேய் ஏறுறா. நான் என்னன்றேன்,
அது அது மேல உனக்கு அம்மா
கண்ணுல வந்து போகுது. நான் என்ன சொல்றேன், நீ என்ன பண்ண போற, மேல் தட்டுல உட்கார போற.
ஆனா
பேடி முன்னாடி பார்த்து ஓட்ட போகுது.
என் கால் மோட்டில் உட்காந்துருக்கான்.
ஆமா, நீ அது முகத்தை பார்க்க வேணாம்.
போற வேகத்துல காத்தோட்ட வெறும் கவுளா தெரியலையே.
அட கவுல அடிச்சா வாய் தெரியுடா. இருக்கிறது நம்ம நாட்டுல இதான்.
ஆமா,
இத வச்சு அது ரதம் ஓட்டும். நீ சண்டைக்கு போயிட்டு வா.
ஏதோ நீ சொல்றதா ஒத்துக்கிறேன்.
போ.
ஆனா ஒண்ணு, என் மரம் முகத்தை காட்டக்கூடாது.
அதெல்லாம் காட்ட சொல்ல மாட்டேன்.
முகத்தை காட்டினா
இருமா, ஒரு நிமிஷம். சரிங்க, ரதத்தை ரதத்தை பூட்டு முதல்ல.
மகாராணி
எங்கடா ஆட்டக்காரன்
குனிங்கடா வந்து தூத்த காட்டிட்டு இப்படி ஒருத்தன் இப்படி ஒருத்தன் குனிய.
அம்மா, அப்படி நான் போர்க்கோலம் கொண்டு என் மவளே, என் அம்மா, என் வல்லியார் மவளே,
வாங்கடா. இப்ப இப்ப கைம்பு
ரதத்தை பூட்டியாச்சு.
என்னடா?
நான் போர்க்கோலம் கொண்டு வந்திருக்கிறேன்.
சரி, மேல ஏற ரதத்தை.
அப்படி போர்க்கோலம் கொண்டு வந்த போது ரதத்தை நீ சொல்றேன் சாரதியே, அந்த மூஞ்ச ரதத்தை போட சொல்ல அது எப்படி புடுங்க பாக்கலாம்.
ஆ ஆ ரதத்தை பூட்டிட்டுடா. யாரா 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 மேல ஏறா.
ஐயோ ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா,
டேய் டேய், இருடா, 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 கொஞ்சம் ஓடு. எங்க வச்சுக்கிற?
நான் ஜெயிச்ச மாரி தான்.
யா என்ன?
அங்க பாரு அம்மா, ரதத்தை போட்டு சொன்னா நாலு திங்களை நாலு குதிரை வச்சிருக்கீங்களா? இது போய்
இரு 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 கேக்குறேன். பேடி, புறவி பூட்டினா நாலு புறவியும் ஒரே முகமா வச்சு பூட்டணும்.
மகாராணி, ஆமா,
நீ என்ன நான்கு திசைக்கு நான்கு புறவி முகத்தை திருப்பி வச்சுக்கிற?
மூஞ்சாவி பேல போச்சான் குப்பை குய்ய போறேன். அந்த மூஞ்ச அந்த மூஞ்ச இந்த மூஞ்சி போய்
பையா, ஐயோ இவன் வேற என்ன அடி
இதுதான் உன் மகனுடைய திறமையை புரிந்து கொள்ளலாம்னு.
கொஞ்ச நேரம் என் பிள்ளை என்னை அடிச்சே கொன்றுவான் போல.
ஆமா ஆமா ஆமா, என்ன
சொல்லு.
இது ஒரு மூஞ்சி இந்த போய் வைக்கிறேன்.
வீரம் இல்லையா? பாருமா, இந்த குதிரை ஏறிப்படி புட்டின்னு இருந்தால் வடபுறமா ரதம் போக்க வேண்டும் போக வேண்டுமானால் இந்த குதிரை தட்டினா அப்படி திரும்பிடும்.
இரண்டா கேக்குறான். காரணம் என்ன? ம் ஆ
தென்புறமா போக வேண்டுமானால் இதை தட்டினா இப்படி திரும்பிடும்.
ஆ சரி, அது நான் ஒத்துக்கிறேன்.
ஆ
நம்முடைய குதிரை ஆலயத்திலே எத்தனையோ இளம் வயது குதிரைகள் இருக்கிறது.
ஆ இருக்கிறது.
கேய குதிரை கொண்டாந்து கட்டுறான்.
பூரா வயசானது கொண்டாந்து பூட்டி வச்சுக்கிறீங்க.
இளம் ஒரு குதிரை கொஞ்ச தூரம் ஓடும், அசந்து போகும்.
ஆ ஆ ஆ
இது பொறுமையா போடலாம், அசராம போயிட்டு இருக்கும்.
ஓ,
அப்படிதான் அப்படிதான் இருக்கு போது என் என் பொழைப்பு இன்னைக்கு.
அப்ப பேடிக்கு ரொம்ப மூளை அதிகம். கண்ணே ருத்திரா,
அம்மா
தென்புறம் போக வேண்டுமானால் வடபுறத்தில் இருக்கக்கூடிய புறவை தட்டினால் உனக்கு போகும்.
அப்படியானால் அம்மா முத முதல் நீ போர்க்கோலம் கொண்டு போகிறாயே, உன் திறமையை பரிசோதிப்பதற்காக அந்த பேடி இப்படி பூட்டினான்னு சொல்றிய. நீ எல்லாம் ஒரு அரச குலத்துல பிறந்தவ.
நீ ஏறா டேனா
என் நான் போர்க்கோலம் கொண்டு போகிறேன்.
ஆர்த்தி எடுக்கிற போடா.
எங்க போறேன்? சண்டைக்கு போறேன்.
டே நீ போடா, ஆர்த்தி எடுக்கிறேன்.
அப்படி நான் சண்டைக்கு போகிற போது எனக்கு ஆட்சி எடுக்கிறேன்.
மேல ஏறா, மேல ஏறா, ஏறா, மேல கொத்து கட்டி போச்சு ஏறா.
எடுக்கிறியா?
ஆனா சந்தானம் தந்தா
ஏய்,
இரண்டா வைக்கிறதுக்குள்ள ஏன்டா அவசரப்படுற? வைக்கிறதுக்குள்ளே வைக்கிறதுக்குள்ளே போகணும் அதுக்குள்ள.
டேய், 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 டேய்,
கை
ஏய் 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 என்னடா
கைவு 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 இன்னியோட உன் மகனை கைவிடு.
நீ ஒரு நீ நீதான் ஆள
கைவிடு கைவிடு இன்னியோட உன் மகனை கைவிடு.
நானா வைப்பாரு டைம் டைம் நானா நானா நான் சொல்றேன்.
கைவிட்டியா? ஏமோ கை கைவிட்டியா?
ஆளாத்தி கொண்டு சண்டைக்கு
உன் மகனை இன்னியோட கை கைவிடு.
கை கைவிட்டியா?
நான் போறேன்னா சண்டைக்கு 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 நான் சண்டைக்கு நான் போறேன்னா அவ போறாங்க.
இருறா இருறா, அவன் அவன் என்ன சொல்றான்?
முதல்ல கையை கைவு, இன்னியோட உன் மகனை கை கைவிடு.
கை
என்னப்பா சொல்ற?
உன் மவளை உன் மகனை இன்னையோட வந்து கை கைவிடு.
என்னடா இப்படி சொல்ற நீ?
ஆமா,
என்னடா
உனக்கு வரல மூணு நாளைக்கு.
அம்மா அப்படியே வெட்டுதான்.
நீ கொஞ்சம் இல்லை.
ஏய் என்ன?
அம்மா அவன் மேல ஆழத்தி வச்சு அந்த பேடி முகத்துல கையை வச்சு என் முகத்தை வைக்கிறமா? நான் யாரு?
என்ன சொல்றேன்?
ராஜகுமாரன்.
அதுக்காக தான் உனக்கு
சண்டைக்கு சண்டைக்கு போறேன்.
ஆ
நான் சொல்றதை எங்கேயாவது பேச்சு வாங்கி பேசுறேன்.
மோத போறேன். நான் எங்க போறேன்? அடிக்க போறேன்.
நான் என்னன்றேன், எந்த ஒரு காரியத்தை செய்த போதுல முன்ன யார் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வைக்கணும்.
ஆ
அப்படியா?
முதல்ல புறவிக்கு வைத்து,
ஆ
பரவாயில்ல.
இரண்டாவது பேடிக்கு வைத்து, மூன்றாவது உனக்கு வைத்தால் அந்த திசையெல்லாம் அங்கதான் போயிடும். முத முத வைக்க
இப்போ ஒரு பஸ் ஒன்று ஓட்டுறான் டிரைவரு. அந்த டிரைவர் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் பஸ் ஒழுங்கா போகும்.
போடும்.
ஆமா, நீயும் கூட போ, நீ சாட்சி சொல்லிட்டு வருவ.
நான் என்னன்றேன், நீ மேல ஏறு.
நான் யுத்த கோலம் கொண்டு போகிறேன்.
எப்பா எப்பா ருத்திரா, நானும் பாக்குறேன் உன்ன மாதிரி ஒரு பையன் அப்படியே வெட்டுறா.
எனக்கு தான் வைக்கணும் என் மவளை. இல்லைன்னா ஒண்ணுதான் வெட்டுவேன். என் மவளை அப்படியே வெட்டுவேன் மவளை.
நீ அப்படியே வெட்டாதடா, கத்தி கூறாது.
அப்படியே குத்தோடு போனான் உன் மகன். ஆ
எடு எடு.
ஆ
அப்ப சந்தானத்தல்லா
ஏய் என்ன என்ன
ஆ, தாமரையா பாலகனே, கழுவி துண்ட முடிச்சு. கற்பூரம் கருத்த மகனே, கருத்த மகனே.
எனக்கு
இந்தாடாப்பா.
எனக்குதான் வைக்கிறேன்.
ம் வை வை.
போதும் போதும்.
ரெடி, கொஞ்சம் வா.
ஆஹா ஏம்மா
ஏதோ என் புள்ளைய அனுப்புறேன், ஆனா என் புள்ளைய ஓ புள்ளையா நினைத்து.
அனுப்புற நினைத்து ஆஹா
தாய் ருத்ரா பேடி,
அம்மா,
ஆ ஆ
என் புள்ளைய ஓ புள்ளையா நினைச்சு.
என் பிள்ளைய ஓம் பிள்ளையா அந்த மூஞ்சாது, அந்த மூஞ்சில போய் என்ன போய் சேர்க்கறியே, கொஞ்சம் அறிவுக்குதான் அரசனுக்கு தானே பிறந்த.
டேய், நான் அதை ஏன்
ஐயோ அம்மா கைவு மின்ன இதை கைவு, அவன் கையை வச்சுட்டான், இதை
அடப்பாவி.
கைவிட்டு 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 நான் ஏன் சொல்றேன்,
கைவு, அது ஒரு மூஞ்சாது. அந்த மூஞ்ச போய் என் கூட சேர்க்கலாமா? நீ எப்பேற்பட்ட குலத்துல பிறந்த, அரசனுக்கு பொண்டாட்டியா பிறந்து ஒரு ராணியா என் மகனை வெட்டுன என் மகனை
சொல்றதும் கேட்க மாட்டேன், சொல்றதையும் கேட்க மாட்டேறான். ஏண்டா டேய், அவசரத்தில் தாண்டா போனது நீ.
அவசரம் தெரியா என்ன போய் அவளை கூட சேர்க்கலாமா?
இங்க வா. இப்ப டேய் இருடா. இந்த ஊர்ல பக்கத்து பக்கத்து வீடு, ஒருத்தங்க வீட்டுல அவங்க வீட்டுக்காரருக்கும் வயலுக்கு கொல்லிக்கு போயிருப்பாரு.
ஆமா ஆமா
அவங்க வீட்டுல வேற யாராவது இருந்தா ஒரு குழந்தை இருக்கும்.
சரிதான்.
அந்த குழந்தைய அம்மா கொஞ்சம் பாத்துரு, என் புள்ளைய உன் புள்ளையா பாத்துரு, என் புருஷனுக்கு கொஞ்சம் சாப்பாடு போட்டு வரேன்,
இந்த இந்த உபகா உபகாரம் சொல்றேங்க, என் மகளை வெற்றி பெற முடியும் மகளை.
புருஷனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரேன், என் புள்ளைய உன் புள்ளையா பாத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க.
அதனால அதனால ஆ அந்த மாதிரி
அந்த மாதிரி ஒரு ஓம பேச்சு விட்டுருவாங்க.
அந்த மாதிரி
உபம் சொல்லுதான் என் மகளை வெற்றி பெற போறேன்.
உப சொல்லு.
நான் போர்க்கோலம் கொண்டு செல்கிறேன்.
ஐயோ, என் மாமன் வெட்டி வாங்கிட்டு வருவான், என் மாமன் தான் வெட்டி வருவான்,
சீக்கிரமாக ரோமதில வந்து ஓட்டி வந்துடுவேன், வெற்றி விடுவேன்.
ஆமா ஆமா வெட்டியா வருவான்,
வெட்டு
வாமா வெட்டி தாண்டி அம்மா,
தான் வெட்டி கொண்டு வருவான்.
வெட்டு வருவா.
வாமா வெட்டி தான்.
வெட்டியா வருவான்.
ஆனால் தேடி அப்படி போர்க்கோலம் கொண்டு ரதத்தில் அமர்ந்திருக்கிறேன்.
இது மாதிரியா? ஆஹா நான் அடித்தேன் புறவி தன்னை நான் அடித்தேன் புறவி தன்னை.
அடுத்த ஓட்டம்
இந்த அண்டா மகனமெல்லாம் கிடு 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 இந்த அண்டா மகனமெல்லாம்
அண்ணா அண்ணா அண்ணா
அண்ணா அண்ணா அண்ணா,
இந்த
நிறுத்துற
ஏய் இரு,
உலகமெல்லாம் கிடு கிடுன்னு ஆடுபடியாகத்தானே ரதம் போய் கொண்டிருக்கிறது. ஆஹா பயமில்லாதவா.
கூப்பிடு கூப்பிடு கூப்பிடு.
அண்ணா நிறுத்து.
யார் இது?
நான் ரத்தத்தை
எங்கண்ணா
யார் இது?
உங்க
போற எங்கண்ணா போற
எங்கே போகிறாய்?
தங்கச்சினா.
எங்கண்ணா போற
ஏய் ஏய் நாயா, ஏய் நாய, முத முத நான் ரதம் ஏறி சண்டைக்கு போறேன்.
எங்கடா போற?
அண்ணா நிறுத்துனா.
ஏன் முன்னால வந்து அண்ணா அண்ணா, ஐயோ இது என்ன என் போய் இப்படியே தான் இருக்க மாட்டேங்குது.
எங்கடா போற?
அண்ணா எங்கண்ணா போறீங்க?
எங்கடா போற?
நான் போர்க்கோலம் கொண்டு அவர்களை திருப்பி சென்ற டெல்லியாக அசுராபுரி வந்தனாக துரியோதனோடு சண்டைக்கு போகிறேன்.
ஓ, அப்படி சென்றால் நீங்கள் சென்று அனைவரையும் அடித்து விட்டு அங்குள்ள மொத்த முறை அள்ளு நான் மூட்டை கட்டி எனக்கு மூட்டை மூட்டையே வேணும்ண்ணா.
ஆனால் வெடி அடி விட்டிட ரதமத பட்டண தூண்டியம்
வெகுமாரகா
ஆனால் கலடி பேடி முதல் முதலாக போர்க்கோலம் கொண்டு நாம் யுத்தத்துக்கு போகிற போது என் தங்கை அயருத்திரி, ஏ அண்ணா ஏ அண்ணா எங்கு போகிறாய் என்று கேட்டால் எதிரிகளை ஜெயிக்க போகிறேன், ஆளுகளை திருப்பி வரப் போகிறேன் அப்படின்னு நான் உரைத்த போது, ஏ அண்ணா அரசர்கள் அணிந்திருக்கக்கூடிய விலை உயர்ந்த பட்டு பிதாமரங்கள் முத்து மாலைகள் வழியே இருக்க சொல்லக்கூடிய முத்து மாலையும் பட்டு பிதாமரங்களை முட்டையாக கொண்டு வந்தால் என் மரப்பாட்சி பொம்மைக்கு கட்டி அழகு பார்த்து விளையாடுவேன்.
சொல்லும் ராஜகுமாரையா கொண்டி ஆஹா சுந்தாரி அண்ணா ஆஹா கேட்டால் ஆஹா போகிறேன் போதி அண்ணா ஆஹா ஆஹா மாலையும் ஆஹா ஆ கொண்டு வந்தார். யார் உன் தங்கச்சி மரம் பாப்பிச்சியா?